அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.
சரியானவற்றை செய்யும் போது அது நமக்கு தவறானதாக தோன்றினாலும் அதை எப்படி செய்வதென்று கற்றுக்கொள்ள வேண்டும். நமது உள்ளான பகுதியில் எல்லாம் உடைக்கப்பட்டு தோய்ந்து போகும் அளவிற்கு நாம் காயப்பட்டிருக்கும் நிலையிலும் எப்படி சரியானதை செய்வதென்று கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் நீங்கள் ஒருவேளை சரியானவற்றை நீண்ட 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 நாட்களாக செய்திருந்தும் சரியான பதிலை பெறாமல் இருந்திருக்கலாம். நான் உங்களிடம் பொய் சொல்லப் போவதில்லை. நான் உங்களிடம் பொய் சொல்ல மாட்டேன். இன்றைக்கு ஜெபியுங்கள், நாளை தினம் பெற்றிடுவீர்கள் என்று சொல்ல மாட்டேன். ஒருவேளை அப்படி நடந்தாலும் நடக்கலாம், ஆனால் அப்படி நடக்காமலும் போகலாம். ஆயினும் ஒன்றை நான் கூறுவேன், உங்களுக்கு என்ன தேவைகள் இருக்கிறதோ அதை தேவன் உங்களுக்கு கொடுத்திடுவார். அதை அவரே உங்களுக்கு கொடுப்பார். மேலும் நீங்கள் உங்கள் தரிசனத்தையும் சொப்பனத்தையும் உங்களுக்கு முன்பாக கொண்டிருந்தால் அது நடக்காமல் போகாது. அது தாமதமாக நடக்காது. அதற்கு குறிப்பிட்ட நாளில் அது எப்போதென்று தெரியாது, ஆனால் தேவன் செய்வார். நம் வாழ்வில் அவருடைய காலங்கள் நேர்த்தியானதாக இருக்கும். அதற்கு இடைப்பட்ட காலத்தில் நான் செய்த அதே தவறை நீங்களும் செய்து அவற்றை நீங்களாக செய்ய முயற்சித்து வேதனைப்பட வேண்டாம். வாழ்க்கையை அனுபவியுங்கள். நீங்கள் இருக்கும் இடத்திலிருந்து செல்ல வேண்டிய இடத்திற்கு ஆனந்தமாக செல்லுங்கள். பிசாசுக்கு நீங்கள் தளர்ச்சியை உண்டாக்க வேண்டும் என்று விரும்பினால் ஒவ்வொரு நாளும் எழுந்து உங்களால் முடிந்த அளவிற்கு சந்தோஷமாக இருக்க துவங்குங்கள். உங்கள் பிரயாணத்தை ஆனந்தமாக அனுபவியுங்கள். தேவனை நேசியுங்கள். ஒவ்வொரு நாளும் உரத்த சத்தமாக அறிக்கை செய்யுங்கள். தேவனே, என் தரிசனம் நிறைவேற நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். ஆனால் உமக்கு ஒன்று தெரியுமா தேவனே, நான் அதை அடையாவிட்டாலும் உம்மோடு உள்ள என் நேசத்தை விட்டு விடாதிருப்பேன். நீர் அதை செய்திட்டாலும் செய்யாமல் போனாலும் நான் சந்தோஷமாக இருப்பேன். உமக்கு அது சரியானதாக தோன்றினால் மட்டுமே அதை செய்திடும். ஓ மகிமை! நான் மிக பரவசமடைந்தவளாக இந்த கட்டிடத்தை சுற்றி ஓடுவேன் என்னவோ எனக்கு தெரியவில்லை. இதோ தேவ ஆட்டுக்குட்டியானவர் வருகிறார். இவரே உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கப் போகிறவர். நிச்சய மக்கள் யோசித்திருப்பார்கள், யார் இவர்? இவரை கேள்விப்பட்டதே இல்லையே. இவர் தச்சனுடைய மகன் அல்லவா? யார் இவர்? என்னுடைய ஊழியம் பிரபல்யமான துவக்கத்தில் நான் இப்படிப்பட்ட ஓரிரு பெரிய கருத்தரங்குகளில் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போது ஜனங்கள் சொல்வார்கள், எங்கிருந்து வரீங்க? உங்களை கேள்விப்பட்டதே கிடையாது. நான் நினைப்பேன், நான் எங்கோ இருந்திருக்கிறேன், ஆனால் நான் இருந்த இடத்தில் நீங்கள் இருக்க ஒருபோதும் விரும்ப மாட்டீர்கள். ஒன்று தெரியுமா? என்னுடைய வெளியரங்கமான ஊழியம் என் அந்தரங்க வாழ்வின் பிரதிபலனாக இருக்கிறது. நான் அந்தரங்கத்தில் 35 வருடங்களாக என்ன செய்தேனோ அதை இன்னமும் என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் செய்து கொண்டிருக்கிறேன். நீங்கள் வெளியரங்கமாக ஒரு மாதிரியாகவும் அந்தரங்க வாழ்வில் ஒரு மாதிரியும் வாழ்ந்திடலாம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை சரியாக வாழ துவங்கிவிட்டால், அதாவது முற்றிலும் சரியானதாய் சரியான மனப்பான்மை உள்ளவர்களாக இருப்பது, உங்கள் வார்த்தையை குறித்து ஜாக்கிரதையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். தேவனோடு நீங்கள் மனம் பொருந்தி இருக்க வேண்டும். இருதயத்தை காக்க வேண்டும். எவ்வித காரியமும் இல்லாமல், எவ்வித கசப்புணர்வும் கோபமும் மன்னியாமையும் இன்றி மற்றவர்களை நாடி செல்லும் அன்பு நிறைந்த நபராக இருக்க வேண்டும். அது கடினம் அல்ல. நாம் எதை செய்ய தேவன் விரும்புகிறாரோ அதை எளிதாக கூறுவார். மேலும் அதற்கு நமக்கு கிருபை அளிக்கிறார். பலன் அளித்து வல்லமை தந்து செய்து முடிக்க செய்கிறார். மேலும் அவர் அது மட்டுமல்ல, தேவன் உங்களுடைய சொப்பனமும் தரிசனமும் நிறைவேற வேண்டும் என்று விரும்புகிறார். ஆனால் அதுதான் உங்கள் வாழ்விற்கான அவருடைய முதன்மையான காரியம் அல்ல. அதற்கும் மேலாக உங்களுக்கு தேவையானதை அவர் கொடுக்க விரும்புகிறார். அவர் எப்படி விரும்புகிறாரோ அவ்வாறு உங்களை வணைந்திட விரும்புகிறார். மக்கள் நிச்சயம் யோசித்திருப்பார்கள், எங்கிருந்து அவர் வந்திருக்கிறார்? ஆம், அவர் வளர்ந்து கொண்டிருந்தார். சுமார் 30 ஆண்டுகள் 3 வருட கால ஊழியத்திற்காக. ஆனால் தேவன் அவருக்கு உரிமை அளித்த வேளையிலிருந்து அந்த 3 ஆண்டுகள் வல்லமையாக இருந்ததோடு இன்னமும் உலகம் முழுவதிலும் அனுதினமும் பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. ஹல்லேலூயா. இயேசு முதன் முதலில் தோன்றிய போது ஒருவருக்கு அவர் யார் என்று தெரியவில்லை. ஆனால் இப்போது நீங்கள் இயேசு எனும் நாமத்தை சொல்லும் மாத்திரத்தில் வாவ், அவர் வளர்ந்தார். எபிரேயர் 5:8. அவர் குமாரனாக இருந்தும் பட்ட பாடுகளினாலே அவர் முற்றிலுமான கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். மேலும் அவருடைய முழுமையான அனுபவத்தால், எல்லோரும் சொல்லுங்கள் அனுபவம், தாம் முற்றிலும் பூரணரானார், தேறினார். சொல்லுங்கள் தேர்ச்சி. தாம் பூரணரான பின்பு தமக்கு கீழ்ப்படுகிற யாவரும் அவர் மூலம் நித்திய ரட்சிப்பை அடைவதற்கு காரணரானார். அவர் 8 நாள் குழந்தையாக இருந்தது முதல் 12 வயதை அடையும் வரை அவர் கடந்து வந்த அனைத்து காரியங்கள், அதன் பிறகு அவர் 12 வயதாக இருந்ததிலிருந்து 30 வயதாகும் காலகட்டத்தில் அவர் கடந்து வந்த அனைத்து காரியங்களும் பாதைகளுமே அவர் வளர்ந்து வந்ததை நமக்கு விளக்குகின்றது. தேவன் அனைத்தையும் நமக்கு விவரிக்க அவசியமில்லை. நாமும் அடுத்தவருக்கு அனைத்தையும் விளக்கிக் கூற வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் வளர்ந்து வரும் காலத்தில் சந்திக்கும் சில காரியங்கள் மற்றவர்களிடம் சொல்லும்படியான சூழ்நிலைகளாக இருக்காது. அப்படிப்பட்டவைகளை நீங்கள் தான் சுமக்க வேண்டும். தேவனுக்கும் உங்களுக்கு மட்டுமே தெரிந்ததாக இருக்கும். நான் ஒன்றை சொல்கிறேன், ஒரு பெண் பிரசவிக்கும் போது அவளுக்கு பழக்கமில்லாதவர்கள் அந்த அறையில் இருப்பதை விரும்ப மாட்டாள். ஏனென்றால் அவள் சிறப்பானவளாக செயல்பட வாய்ப்பில்லை.
அதுதான் உங்கள் பிரசவரையாக இருக்கும். பரிசுத்த ஆவியானவர் கூறுவார், புஷ். பலர் வெளியிடங்களுக்கு சென்று பெரிய காரியங்களை செய்யும்படி விரும்புவார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த அனுபவமும் இல்லை, எந்த ஆயுதமும் அவர்களிடம் இல்லை. என் வீட்டிற்கு நான் ஒரு பிளம்பரை அழைக்க நேரிட்டால் அனுபவம் உள்ளவரே வர வேண்டும் என்று நினைப்பேன். என் வீட்டு குழாயில் பயிற்சி பெறுவதை நான் விரும்ப மாட்டேன். கருவிகளோடு ஒருவரை எதிர்பார்ப்பேன். அவர் கருவி இல்லாமல் வந்து என்னிடம் உங்கள் பைப்பை சரி செய்ய வேண்டும், கருவிகள் இருக்கிறதா என்றால் எனக்கு எந்த அனுபவமும் இல்லை, என்னிடம் கருவியும் இல்லை, ஆனால் நான் இருக்கிறேன். அப்படிப்பட்டவர்களோடு எனக்கு எந்த வேலையும் கிடையாது. ஆக நமக்கு அனுபவம் தேவை. மேலும் அதற்கான உபகரணங்களும் நமக்கு அவசியம். இப்போது நீங்கள் கேட்க விரும்பாத ஒரு காரியத்தை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். உங்கள் வாழ்வின் செழிப்பான காலத்தில் எந்த அனுபவத்தையும் பெற மாட்டீர்கள். கடினமான காலத்தில் தான் அனுபவத்தை பெறுவீர்கள். வாழ்வின் அருமையான காலத்தில் நீங்கள் பயிற்றுவிக்கப்படுவதில்லை, கடினமான சூழலில் தான் பயிற்றுவிக்கப்படுவீர்கள். மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ள உங்களிடம் ஒன்றுமில்லாவிட்டால் கற்பனையே பகிர்ந்திடுவீர்கள். உங்களுக்கு சில அனுபவங்கள் இருக்க வேண்டியது அவசியம். நான் உங்களோடு பேசும்போது நான் தேவனுடைய வார்த்தையை மட்டும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில்லை, என்னுடைய வாழ்க்கையையும் நான் பகிர்ந்து கொள்கிறேன். தேவன் மெய்யானவர் என்பதை நான் அறிவேன். உங்கள் வாழ்வில் அவரால் என்ன செய்யக்கூடும் என்பதையும் நான் அறிவேன். மேலும் எனக்கு தெரியும், அவர் அமைதியாக இருந்தாலும் கிரியை செய்து கொண்டே இருக்கிறார். நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேவன் ஒன்றுமே செய்யாமல் இருப்பது போல நீங்கள் உணர்ந்தாலும் அப்படிப்பட்ட வேளையில் தான் அவர் அதிகமாக கிரியை செய்கிறார். தேவனே, ஏன் என் வாழ்வில் நீர் ஒன்றும் செய்யாமல் இருக்கிறீர்? எனக்கு புரியவே இல்லை. இன்னும் என்னால் இதை தாங்க முடியும் என்று தோன்றவில்லை. நான் இதை விட்டுவிட யோசிக்கிறேன் என்று சொல்லாமல் நீங்கள் உங்கள் வாயை விரிவாக திறந்து உரத்த சத்தமாக அறிக்கை செய்து பிசாசிற்கு பித்து பிடிக்க செய்யுங்கள். தேவனே, என் உணர்ச்சிகளை பற்றி கவலையில்லை, நீர் கிரியை செய்கிறீர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுங்கள். நீங்கள் இந்த அமைதியின் காலத்தில் உங்கள் வாயிலிருந்து எதை அறிக்கை செய்கிறீர்களோ அதுவே நீங்கள் யோசிக்கும் காரியங்களை விட மிக வலிமையானதாகும். எதிர்மறையாக பேசாதீர்கள். எனக்கு இது எந்த நன்மையும் கொடுக்கவில்லை, நேரத்தை தான் வீணடிக்கிறேன், ஒரு மாற்றமும் இல்லை, நான் மாறவே இல்லை, யாரும் அக்கறை காட்டவில்லை, எனக்கு ஒரு நன்மையும் நடக்கவில்லை, எனக்காக எந்த வாசலும் திறக்கவில்லை, யாரும் என்னை பாராட்டவில்லை, என்னை தவிர அனைவருக்கும் ஊடுருவல் உண்டாகிறது. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் அந்த மந்தமான மலையை வாழ்நாள் முழுவதும் சுற்றி வந்துடுவீர்கள். முறுமுறுப்போடும் குறை சொல்லிக்கொண்டு குழப்பத்தோடு இருப்பீர்கள். இல்லாத அப்படிப்பட்ட காரியங்களை இருப்பது போல அடித்திருங்கள். மோசே முதல் 3 மாதங்கள் ஒளித்து வைக்கப்பட்டார். அவரது வாழ்வின் 3 மாதங்கள். மேலும் அவன் தனது ஊழியத்தை ஆரம்பிக்க நினைத்த இஸ்ரவேலர்களை விடுவிக்க வேண்டும் என்று நினைத்து அதற்கு ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கும் போது அவர் 40 ஆண்டுகள் வனாந்திரத்தில் இருக்கும்படியான சூழ்நிலைக்கும் தள்ளப்பட்டார். அவர் யார் என்பதை அனைவரும் மறந்துவிட்டார்கள். அவர் பார்வோனுடைய குமாரனாக இருந்ததை ஒருவரும் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. மோசேயை குறித்து ஒருவர் யோசிக்காமல் இருந்தார்கள். மோசேயை குறித்து யாரும் பேசவில்லை. ஆனால் அவர் இருந்த இடத்தை தேவன் அறிந்திருந்தார்.
மேலும் சரியான நேரம் வந்தபோது தேவன் அவருக்கு முட்செடியில் தோன்றி அவரை பயன்படுத்த துவங்கினார். எங்கோ இருந்த அந்த நாட்களில் அவருக்கு என்ன நடந்தது எனக்கு தெரியாது. வேதம் நமக்கு அதை விளக்க முயலவில்லை. அவர் வளர்ந்தார். அவர் வளர்ந்து வந்தார். அடுத்ததாக யோவான் ஸ்நானன். நாம் லூக்கா 1 வசனம் 76 பார்க்கலாம். இந்த நபர்களுடைய வாழ்க்கையை நான் பார்க்க துவங்கிய போது அது எனக்கு மிகவும் வியப்பானதாக காணப்பட்டது. நான் வேதத்தை வாசிக்க துவங்கிய போது எனக்குள் என்ன நடக்கிறது என்பதை நான் விளங்கிக் கொள்வதற்கு எனக்கு அதிக நேரம் எடுக்கவில்லை. அதற்கு நீங்கள் உடன்படுகிறீர்களா என்று மனதை ஒருமுகப்படுத்த வேண்டும். நன்றி. நான் இதிலிருந்து பேச துவங்குகிறேன். அதாவது நீங்கள் உண்மையில் தேவனால் பயன்படுத்தப்பட விரும்புகிறீர்களா? புரிகிறதா? நீங்கள் மெய்யாகவே தேவனால் பயன்படுத்தப்பட விரும்புகிறீர்களா? நீங்கள் நிச்சயமாக விரும்பினால் அதற்கான உபகரணத்தை பெற்றிட விரும்புகிறீர்களா? தேவையான அனுபவத்தை பெற்றுக்கொள்ள விரும்புகிறீர்களா? அந்த இரண்டு குமாரர்களின் தாயார் இயேசுவிடம் வந்து, ஆண்டவரே, நீர் உம்முடைய ராஜ்யத்திற்கு வரும்போது உமது அருகில் என் இரண்டு குமாரர்களும் உட்கார வேண்டும். அவர்களில் ஒருவன் உமது வலதுபுறத்திலும் ஒருவன் இடதுபுறமும் இருக்கட்டும் என்றாள். இயேசு அவளிடம், ஸ்திரீயே, நீ கேட்கிறது என்னதென்று நீ அறியாமல் இருக்கிறாய் என்றார். <laughs> யோவான் ஸ்நானன் லூக்கா 1:76. நீயோ பாலகனே உன்னதமானவருடைய தீர்க்கதரிசி எண்ணப்படுவாய். ஆகவே நீ அவருக்கு முன்பாக நடந்து போய் கர்த்தருக்கு வழி ஆயத்தம் பண்ணுவாய். மேலும் அவருடைய ஜனத்துக்கு பாவ மன்னிப்பாகிய ரட்சிப்பை தெரியப்படுத்தவும் அவர்களை அறிந்து கொள்ளவும் செய்திடுவாய். நமது தேவனுடைய மகா பெரிய இரத்தத்தினாலும் அவரது உருக்கத்தினாலும் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் தரவும் நம்முடைய கால்களை சமாதானத்தின் வழியிலே நடத்தவும் அவ்விரக்தியினாலே உன்னதத்திலிருந்து தோன்றிய அருணோதயம் நம்மை சந்தித்திருக்கிறது என்றான். என்ன ஒரு அருமையான வாக்குத்தத்தம் அவனது வாழ்வில் கூறப்பட்டுள்ளது. நீயோ பாலகனே மேசியாவிற்கு வழியை ஆயத்தம் பண்ண முன்னோடியாக கடந்து செல்கிறவனாக பயன்படுத்தப்படுவாய். அவர் வருகை அவருக்கு முன்பாக சென்று அறிவிக்கிறவனாக நீ இருப்பாய். வசனம் 80. அந்த பிள்ளை வளர்ந்து அந்த பிள்ளை ஆவியிலே பலங்கொண்டு தன்னை காண்பிக்கும் நாள் வரைக்கும் வனாந்தரங்களிலே இருந்தான். <laughs> நான் சொல்கிறேன், வனாந்தரத்திற்கும் தேவனுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது என்று நினைக்கிறேன். அவரால் பயன்படுத்தப்பட இருக்கும் அனைவரும் அங்கு செல்ல வேண்டியது அவசியம்.
இங்கு அவன் வனாந்திரத்திற்கு அனுப்பப்படுகிறான். அன்றிலிருந்து பாலைவன வாழ்வு. அவன் அவ்வளவு வயது சென்றவனாக இருப்பான் என்று தோன்றவில்லை. அவன் தன்னை காண்பிக்கும் வரை இருந்தான். அவன் பைத்தியம் போல கத்தினான், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. மேலும் அவன் ஒட்டக முடியாலான உடையை தரித்துக் கொண்டு வெட்டுக்கிளியை புசித்துக் கொண்டிருந்த போது அவனுக்கு என்ன நடந்ததென்று எனக்கு தெரியாது. அருமையாக இருந்திருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. ஆனால் ஏதோ நடந்தது. யாருடைய எண்ணங்களுக்கும் இடமளிக்காதபடிக்கு அவன் ஆயத்தம் பண்ணப்பட்டான். மற்றவர் உங்களை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று நீங்கள் யோசித்துக் கொண்டிருப்பதால் தேவனால் பயன்படுத்தப்பட உங்களால் முடியவில்லை. அவைகளால் என்ன நடக்கும் தெரியுமா? மக்கள் உங்களை குறித்து யோசிப்பதையும் பேசுவதையும் பார்க்கும்போது அது உங்களை காயப்படுத்தும். ஆகவே நீங்கள் அதை பொருட்படுத்தாமல் இருக்கும் நிலையை அடைய வேண்டும். புரிகிறதா? நீங்கள் தேவனுக்கு ஊழியம் செய்ய விரும்புவதால் அனைவரும் உங்களை நேசிப்பார்கள் என்று நீங்கள் நினைத்தால் தயவு செய்து மாற்றி யோசியுங்கள். எந்தவித காரணமுமின்றி அவரை அவர்கள் வெறுத்தார்கள். <laughs> மக்கள் உங்களை குறித்து என்ன யோசிப்பார்கள் என்று நினைக்கிறவர்களாக இருந்தால் தேவனால் நீங்கள் பயன்படுத்தப்பட முடியாது. நீங்கள் மனிதனை பிரியப்படுத்துபவராக, அவர்கள் காணும்படியாக செயல்படுகிறவர்களாக இருந்தால் எப்போதும் காயத்தையும் வேதனையையும் மட்டுமே பெற்றிடுவீர்கள். நீங்கள் எப்படி அதை மேற்கொள்ளப் போகிறீர்கள்? அனுபவத்தின் மூலம். <laughs> புதிய உபகரணத்தை உபயோகியுங்கள். யோவான் ஸ்நானன் கடந்து சென்ற அனைத்து காரியங்களும் எனக்கு தெரியாது. ஆனால் யோவான் 3 மேலானவற்றை நான் காண்கிறேன். நாம் ஒரு நிமிடம் அதை கவனமாக பார்க்கலாம். அங்கு அவனுடைய சுபாவத்தில் ஒரு முன்னேற்றம் இருப்பதை காணலாம். அங்கே அவன் மிகவும் அமைதியாக தனிமையாக இருக்கிறான். சில வேளைகளில் நீங்கள் தனித்திருக்கும் சமயம்தான் தேவன் மேலான கிரியை செய்வார். யோவான் ஸ்நானனுக்கு அங்கு என்னவெல்லாம் நடக்கிறது என்று எனக்கு எதுவும் தெரியாது. ஆனால் சில தனித்த சுபாவத்தை பெற்றுக்கொண்டான். யோவான் 3 வசனம் 25. அப்பொழுது அங்கே யோவானுடைய சீஷரில் சிலருக்கும் யூதருக்கும் சுத்திகரிப்பை குறித்து பெரிய வாக்குவாதம் உண்டாயிற்று. அப்போது அவர்கள் யோவானிடத்தில் வந்து அவனிடம், ரபி, உம்முடனே கூட யோர்தானுக்கு அக்கறையில் ஒருவர் இருந்தாரே, யோர்தானை கடந்திடும் வழியில் அவரை குறித்து நீரும் சாட்சியாக கூறினீர் அல்லவா? இதோ இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் ஞானஸ்நானம் தருகிறார். இதோ யோவானே, எல்லாரும் அவரிடத்திற்கு போகிறார்கள் என்றனர்.
யோவான், உன் சீஷர்களை நீர் இழக்கப் போகிறீர், ஏதாவது செய்யும். உம்முடைய இடத்தை அவர் எடுத்துக்கொள்ளப் போகிறார். எல்லோரும் அவரிடம் ஓடுகிறார்கள். யோவான் அது குறித்து யோசிப்பதற்கு அவசியமில்லை. அவனுடைய பதிலை பாருங்கள். ஒருவனும் தனக்கென்று எதையும் சொந்தமாக்கிக் கொள்ளக்கூடாது, அவனால் முடியாது. பரலோகத்திலிருந்து கொடுக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் ஒன்றையும் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்றான். ஒரு மனுஷன் தனக்கென்று பரலோகத்திலிருந்து வரும் பரிசை பெற்றுக்கொண்டு மனரம்யமாய் இருக்க வேண்டும். அதுதான் ஒரே வழியாக இருக்கிறது. வசனம் 30, வசனம் 30, அவர் பெருகவும் நான் சிறுகவும் வேண்டும். அவர் அதிகமாக பிரஸ்தாபப்பட வேண்டும், நான் சிறியவனாகவே கருதப்பட வேண்டும். நான் ஒன்றை செய்ய தேவன் என்னை அனுப்பினார், அதை செய்திருக்கிறேன். இப்போது அவர் வந்து அதை எடுத்துக்கொள்கிறார். இனி நான் அவருடைய வழியில் குறுக்கிடக்கூடாது. நான் முதலாவதாக இருந்திடக்கூடாது. நான் தேவ சித்தத்தில் இருப்பதே முதன்மையானது. நீங்கள் என்ன செய்ய தேவன் விரும்புகிறாரோ அதை எப்படி செய்வதென்று தெரிய வேண்டும். செய்ய வேண்டிய நேரத்தில் செய்யவும் நிறுத்த வேண்டிய சமயத்தில் எப்படி செய்வதென்றும் அறிந்திருக்க வேண்டும். அமைதியின் காலங்கள் இயேசுவுக்கும் இருந்தது, யோவான் ஸ்நானனுக்கும் இருந்தது, மோசேக்கும் இருந்தது. யோசேப்பு 13 ஆண்டுகள் செய்யாத குற்றத்திற்காக சிறையில் அடைக்கப்பட்டான். ஆனால் சிறையில் இருந்து நேரடியாக அரண்மனைக்கு சென்றான். சரி ஜாய்ஸ், அமைதியின் காலத்தை பற்றி பேசினீங்க. எனக்கு அமைதியின் வாழ்க்கை இருக்கிறது நான் உணர்றேன். எப்போது எனக்கு ஏதாவது ஒன்று நடக்கப் போவது? எப்போது எப்போது என்று நிச்சயமாக என்னால் கூற முடியாது. ஆனால் ஒன்றை நான் சொல்ல முடியும், அது திடீரென்று சம்பவிக்க காண்பீர்கள். இயேசு திடீரென்று காணப்பட்டது போல இருக்கும். இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர். திடீரென்று மோசே எரிகிற முள்செடியை கண்டான். தேவன் அவனை இஸ்ரவேலர்களுக்குள் அற்புதங்களையும் வல்லமைகளையும் காண்பிக்கவும் செங்கடலை இரண்டாக பிரிக்கவும் மன்னாவை பொழிய பண்ணும் மேலான அற்புதங்களை செய்ய அழைத்தார். அருமையான வியப்பானவைகள் வனாந்திர வாழ்விற்கு பிறகு நடத்தப்பட்டது. அவன் செங்கடலை நோக்கி விரோதமாக கோலை நீட்டிய போது அது பிரிந்தது. அவன் யோசித்திருப்பான், என் உபகரணத்தை நான் பெற்றதற்காக மகிழ்கிறேன், ஆனந்தம் அடைகிறேன், நான் அனுபவம் பெற்றிருக்கிறபடியால் ஆனந்தம் அடைகிறேன். நான் கடந்து வந்த பாதைகளை நினைக்கும் பொழுது நான் எவ்வளவு ஆனந்தம் அடைகிறேன் என்று உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அப்போது அவற்றை வெறுத்தேன், ஆனால் இப்போது அவற்றை கடந்து வந்ததற்காக மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் கடந்து செல்லும் பாதையை குறித்து நீங்கள் சந்தோஷப்படும்படிக்கு செய்ய விரும்புகிறேன். என்னை விட நீங்கள் அதிக நன்மையானதாக நினைத்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அப்படி செய்தால் நான் அவற்றை கடந்து செல்ல எனக்கு தாமதமானது போல் உங்களுக்கு அதிகம் தாமதிக்காது என்று நினைக்கிறேன்.
இடையிலேயே சோர்ந்து போய் விட்டு விடாதீர்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழும்பும்போது சொல்லுங்கள், இன்றைக்கு ஏதாவது ஒரு நன்மை எனக்கு நடக்கப் போகிறது. இன்று என் வாழ்வில் ஏதோ ஒன்று திடீரென்று நடக்கப் போகிறது. திடீரென்று தேவன் ஒரு ஊடுருவலை கொடுக்கப் போகிறார் என்று அதற்கான சரியான நேரமாக இருக்கும் என்றால் என் வாழ்விற்கான ஊடுருவலை நான் பெற்றிடுவேன். ஆனால் ஒருபோதும் சோர்ந்து போய் விட்டுவிட மாட்டேன் என்று சொல்லுங்கள். அவர் வளர்ந்தார். பவுல் மறைந்திருந்தார். தேவன் அவரை அழைத்த போது அவருக்கு நல்ல குணாதிசயம் இருக்கவில்லை. நான் நல்ல சுபாவத்தோடு இருக்கவில்லை. நான் ஒரு நல்ல அபிஷேகராக இருந்திடவில்லை. ஆகவே என் நண்பர்களால் என்னோடு இணைய முடியவில்லை. மேலும் அவர்கள் அப்படி யோசித்ததற்கு நான் அவர்களை குற்றப்படுத்த முடியாது. ஏனென்றால் நான் அதற்கு ஏற்றவாறு நடந்து கொள்ளவில்லை. அதாவது அவர்கள் என்னிடம், உனக்கு திடமான ஆழ்த்தத்துவம் உள்ளது, தவறான துணியை கொண்டிருக்கிறாய், தவறான மனப்பான்மையோடு இருக்கிறாய், போதுமான படிப்பு உனக்கு இல்லை என்றார்கள். அவர்கள் சொன்னது சரிதான். ஆனால் தேவன் என்னை அபிஷேகித்தார். அதாவது அவரால் கழுதையின் தாடையை உபயோகிக்க கூடுமானால் என்னோடு தானே இருக்கிறீர்கள்? புரிகிறதா? மோசேயிடம் வெறும் கோல்தான் இருந்தது. தேவன் கேட்டார், உன்னிடம் உன் கையில் என்ன இருக்கிறது? அது என் கோல். அதை எறிந்துவிடு. தேவன் அதை வல்லமையால் நிரப்பினார். இப்போது எடு. உங்களிடம் இருக்கும் அனைத்தையும் நீங்கள் எறிந்துவிட மனதாக இருந்தால் தேவன் அவற்றை வல்லமையால் நிரப்பி நீங்கள் அதை திரும்ப பெற்றிட செய்திருவார். எனக்கு அசாதாரணமான குரல் இருக்கிறது. நான் மற்ற பெண்களைப் போல தொனிப்பது கிடையாது. எனக்கு என் குரல் பிடிக்கவில்லை. அதை குறித்து நான் வேதனைப்பட்டேன். தேவன் கேட்டார், உன்னிடம் இருப்பது என்ன? வாய், அதை எறிந்திடு. அதை அவர் வல்லமையால் நிரப்பினார். இப்போது உலகத்தில் உள்ள மக்கள் எல்லோரும் அனுதினமும் அந்த குரலை கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். தேவனுக்கு சுவாரஸ்யமான நகைச்சுவை உணர்வு இருக்கிறது. தேவன் ரகசியமாக செயல்பட விரும்புவார் என்று தெரியுமா? நாம் சங்கீதம் 139 பார்க்கலாம், அப்போது புரிந்து கொள்வீர்கள். திடீரென்று பவுலும் சீலாவும் அந்த அர்த்தராத்திரியில் சிறைச்சாலையில் பாட்டு பாடிக்கொண்டிருந்தார்கள். திடீர் அனுபவம். 18 வருடங்கள் பெரும்பாடினால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்த அந்த பெண்மணி மருத்துவர்களிடம் சென்றிருந்தாலும் திடீர் அனுபவம். குருடனாகிய பர்த்திலோமேயுவிற்கு திடீர் அனுபவம். உங்களுக்கும் திடீர் அனுபவம் ஏற்படும். அது இன்றாக இருக்கலாம், நாளையாக கூட இருக்கலாம். நீங்கள் 20 ஆண்டுகளாக இருக்கும் அதே பிரச்சனையோடு இன்றைக்கு படுக்கைக்கு செல்லலாம். நாளை திடீர் அனுபவம் வரலாம். திடீரென்று.
அதன் மீதாகவே உங்கள் கண்களை பதிய வைக்க வேண்டும். வசனம் 13, நீர் என் உள்ளந்திரியங்களை கை கொண்டிருக்கிறீர், என் தாயின் கர்ப்பத்தில் நீர் என்னை ஒன்று கூட்டினீர். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாக உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், உன் கிரியைகள் அதிசயமானவைகள். அது என் ஆத்துமாவிற்கு நன்றாக தெரியும். நான் ஒளி பீடத்திலே உண்டாக்கப்பட்டு உருவானது முதல் உமது மறைவாய் இருக்கவில்லை. உங்களுக்கு தெரியுமா, ஒரு குழந்தையின் வளர்ச்சி மிகவும் ஆச்சரியமானது. அதாவது நான் சில வேளைகளில் யோசித்திருக்கிறேன், ஏன் தேவன் ஒரு பெண் பிரசவிப்பதை வெளிப்பிரகாரமாக செய்யவில்லை? அவளுக்கு சிறிய தெளிவான திரை வெளியே இருந்திருந்தால் அதன் வளர்ச்சியை நாம் பார்த்திடலாமே. அதன் ஒவ்வொரு அசைவையும் பார்ப்பதென்பது அருமையாக இருக்கும் அல்லவா? ஆனால் அப்படி அல்ல. தேவன் ரகசியமாக அதை செய்கிறார். அந்த அந்தரங்கமான பகுதியில், அந்த இருண்ட இடத்தில் தன் கரத்தை நீட்டி நம்மை உருவாக்கி வணைகிறார். வேதம் இப்படியாக கூறுகிறது, நம் வாழ்வின் ஒவ்வொரு நாளின் காரியங்களும் நடப்பதற்கு முன்னமே அது எழுதப்பட்டிருக்கிறது என்று. இப்போது தேவன் உங்களுக்குள்ளாக என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்று உங்களுக்கு தெரியாது. அந்த அந்தரங்கமான பகுதியில், அந்த இருண்ட பகுதியை இப்போது நீங்கள் உணர்ந்து கொண்டிருக்கலாம். ஆனால் நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேவன் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். பிறப்பு நிச்சயம். நான் அதோடு கூட்டுகிறேன், கேடான வலி உங்கள் முன்பாக இருக்கிறது. மேலான ஊடுருவலை பெற்றிட முன்வாருங்கள். ஹல்லேலூயா. யாத்திராகமம் 33. மோசே தேவனை பார்க்க விரும்பினான். நான் உம்மை காண வேண்டும் தேவனே. அதற்கு அவர், என்னுடைய முகத்தை பார்த்து ஒருவனும் ஜீவித்திருக்க முடியாது. மேலும் தேவன் அவனிடம், நான் என் மகிமையை கடந்து போக செய்கிறேன் என்று கூறினார். நீங்கள் அதை பற்றி கொண்டிருக்க வேண்டும். கர்த்தர் அவருடைய நாமத்தை கூறினார், நான் கர்த்தர் உனக்கு முன்னிருக்கிறேன். எவன் மேல் கிருபையாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் கிருபையாயிருப்பேன். எவன் மேல் இரக்கமாயும் தயவுமாயிருக்க சித்தமாயிருப்பேனோ அவன் மேல் இரக்கமாயும் தயவுமாயிருப்பேன் என்று கூறினார். ஆனாலும் அவர், நீ என் முகத்தை காண மாட்டாய், ஒரு மனுஷனும் என்னை கண்டு உயிரோடு இருக்கக்கூடாது என்று கூறினார். பின்பு கர்த்தர் கூறினார், இதோ என் அண்டையில் ஒரு இடம் உண்டு, நீ அங்கே கன்மலையின் மேல் நில்லு. இயேசுவே கன்மலையாயிருக்கிறார். என் மகிமை கடந்து போகும்போது நான் உன்னை அந்த கன்மலையின் வெடிப்பிலே வைத்து நான் கடந்து போக மட்டும் என் கரத்தினால் என்னை மூடுவேன். பின்பு என் கரத்தை எடுப்பேன், அப்பொழுது என் பின்பக்கத்தை காண்பாய், என் முகமோ காணப்படாது என்று கூறினார். இப்போது இவைகளின் அர்த்தம் என்னவாக இருக்கிறது?
கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன்பு தேவன் இந்த வசனத்திற்காக புரிந்து கொள்ளுதலை எனக்கு கொடுக்கிறார் என்று நான் நினைக்கிறேன். அதன் அர்த்தம் இதுதான். நான் விசுவாசியாக இருந்தேன், மேலும் என் அமைதியின் காலத்தில் இருந்தேன். நான் சொல்கிறேன், தேவன் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தேன். தேவ சத்தம் கேட்க வேண்டிய கட்டாயம். ஒன்றும் நடக்கவில்லை, ஒன்றுமே நடக்கவில்லை, எதுவும் நடக்கவில்லை, ஒன்றுமே நடக்கவில்லை. நான் சபைக்கு செல்கிறேன், அந்த பாடல்களை சந்தோஷமாக பாடி துள்ளி குதித்து ஆடுகிறேன், ஒன்றும் நடக்கவில்லை. என் வீட்டில் படுக்கையில் அழுது புரளுகிறேன், ஒன்றும் நடக்கவில்லை. சரி, நான் இந்த குழப்பத்திற்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறேன். தேவன் வருகிறார் என்பதை குறித்து எனக்கு தெரியும். ஒரு நிமிடம் கவனியுங்கள். தேவன் வருகிறார். எனக்கு தெரியாது, ஆனால் தேவன் வருகிறார். அவர் என்னிடம், என் முகத்தை நீ பார்க்க முடியாது, ஆனால் இயேசுவாகிய கண்மலையில் உன்னை மறைத்திடுவேன். என் முகத்தை காண மாட்டாய், ஆனால் நான் கடந்து போன பிறகு என் கரத்தை எடுப்பேன், என் பின்பக்கத்தை பார்ப்பாய் என்றார். மேலும் இதிலிருந்து நான் அறிந்து கொண்டேன், உங்கள் வாழ்வில் இதுவரை கண்டிராத பெரிதான குழப்பத்திற்குள்ளாக நீங்கள் ஒருவேளை இருக்கலாம். தேவன் இடைபடுவதை எப்போதும் உங்களால் பார்க்க முடியாமல் இருக்கலாம். ஆனாலும் அவர் இருப்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆமென். அதன் பிறகு என்ன நடக்கும்? நீங்கள் ஒருவேளை அழுகையோடு படுக்கைக்கு செல்வீர்கள். தேவன் வந்து கொண்டிருக்கிறார். மேலும் நாளை காலையில் நீங்கள் சொல்வீர்கள், அது தேவன்தான், அது தேவன்தான், என் வாழ்வில் தேவன் வந்து விட்டார். இன்றைய போதனையானது உங்கள் இலக்குகளை உங்களுக்கு முன்பாக நீங்கள் வைத்திருக்கும்படி ஊக்குவிக்குமாறு நான் ஜெபிக்கின்றேன். தேவனுக்காக காத்திருங்கள். உங்கள் வாழ்வில் அவர் செய்ய வேண்டியதை அவரே செய்யட்டும். மேலும் அவர் நீங்கள் வாழ்வின் அனைத்து பகுதியிலும் ஆரோக்கியத்தோடு பிரயாணப்பட விரும்புகிறார். ரட்சிப்பு என்பதன் கிரேக்க பதத்தின் மொழியாக்கம் சோசோ என்றால் முழுமை. தேவன் நாம் முழுமையை பெற்றிட விரும்புகிறார். ஆக இந்த போதனைகளை பெற்று பிரயோஜனம் அடைய உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். நிச்சயம் அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நம்புகிறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஆசீர்வாதமான நாளை அனுபவியுங்கள்.
பங்காளர்களுக்கும் எங்களது நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவிக்கிறோம். ஒன்றாய் இணைந்து நாம் பசியுள்ளவர்களை போஷித்து உடைகளை கொடுத்து தேசங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லி வருகிறோம். எங்களை தொடர்பு கொண்டு உங்கள் ஜெப தேவைகள் மற்றும் எங்களின் வெளியீடுகள் பற்றி அறிந்து ஜாய்ஸ் அவர்கள் நிகழ்ச்சிகளை அறிந்து எங்களோடு இணைந்து தேவ அன்பை உலகிற்கு பரவச் செய்யுங்கள்.
அடுத்து வரும் நிகழ்ச்சியானது Joyce Meyer ஊழியங்களின் நண்பர்கள் மற்றும் பங்காளர்களால் தாங்கப்படுகிறது.